கிளம்பலாமா அடுத்த நாட்டுக்கு? கிர்கிஸ்தான்லேருந்து அடுத்த நாடான தஜிகிஸ்தான் கிளம்ப போகிறோம். போகலாங்களா? ஸோ ஒரு மிகப்பெரிய ஒரு பயணம் காத்திருக்கு உங்களுக்கு. இது எல்லாத்தோட நம்ம உலகத்திலேயே செகண்ட் ஹையஸ்ட் ஆல்டிடியூட் இன்டர்நேஷ்னல் ஹைவேங்க. அப்போ ஃபஸ்ட் எது? ஃபஸ்ட் பயணம் பண்ணி தஜிகிஸ்தானோட முதல் கிராமமான கராக்குல் லேக்கில் அமைஞ்சுள்ள கராக்குல் கிராமத்தில் போய் தங்க போகிறோம் இன்னைக்கு ஈவினிங். ஸோ லிஃப்ட் கிடைக்குதா அப்படின்னு கிட்டத்தட்ட வந்து அரை மணி நேரம் ஆச்சு. போகிற காரெல்லாம் ஒன்றும் நிற்காம போகுது, இல்லைன்னா எல்லாம் இதுக்குள்ளேயே சுற்றுறவங்களாம் இருக்காங்க. டிக்கியில் அது கூட ஓகே தான். சரிங்க, நம்ம அப்படியே ஏறி உட்காந்துருவோம். ஹைவே இங்கேருந்து 40 கிலோமீட்டர் பார்டர். அங்கே கூப்பிட்றாரு ஒருத்தர். Hello, I'm India. Wait பண்ணுவோம் வண்டிக்காக. ஒரு பயங்கரமான ஒரு ரிமோட்டான ஒரு மலை கிராமத்தில் இந்த thank you ஸ்பாசிபோ பிரதர், ஸ்பாசிபோ. எவ்வளோ தூரம் போகிறாரோ போகலாம். நான் காட்டி சொன்னேன், கொஞ்சம் ஒரு 33 கிலோமீட்டர் கரெக்டாக பார்டருக்கு, ஜைலாட் பார்டருக்கு. பாருங்க, சுமார் 2 மலைகளுக்கு இடையில நடு ரோட்டில் உங்கள் குமார். இன்னும் கரெக்டாக 24 கிலோமீட்டர் இருக்குது பார்டருக்கு. லிஃப்ட் அவ்வளோதாங்க, கிடச்சிருச்சு. பார்டர் போயிடலாம். இங்கே பாருங்க, ஃபுல்லாக எத்தனை அடுக்கு மேய்ஞ்சிட்டு இருக்கு. ஆக்சுவலாக இனிமேல் தான் நம்ம வந்து மலை ஓரளவுக்கு மலை ஏறி இருக்கோம். இப்போது இன்னும் நல்லா மேலே ஏற போகிறோம். வரும்போது உங்களுக்கு சொல்லிட்டு இந்த பமீர் ஹைவேல வந்து டாக்ஸி ஓட்டுற ஒரு கம்பெனிங்க, டூரிஸ்ட் கம்பெனி. இவங்க வந்து அந்த துஷான்பே இருக்குல்ல, இல்லைங்க ஒரு டூரிஸ்ட்டு சைக்கிள் இந்த ரோட்டில் சைக்கிளில் வருவாங்க, மோட்டார் பைக்கில் வருவாங்க, காரில் வருவாங்க, இந்த மாதிரி பெரிய காரில் வருவாங்க, ட்ரக். இன்டர்நேஷ்னல் பார்டர் இந்த மாதிரி ஒரு மலை பிரதேசத்தில் இது வரைக்கும் நான் போனதே இல்லைங்க. எத்தனையோ பார்டர் கிராஸ் ஃபைனல் கஸ்டம்ஸ் வந்தாச்சு. இதுதான் இந்த ஜைலாட் பாஸ், ஒரு high altitude pass. Almost Kyrgyzstan Tajikistan border இதுதான். நம்மளோட 70வது கண்ட்ரி சிறப்பாக முடிஞ்சுது. இந்த கண்ட்ரி நம்ம ஆல்ரெடி வந்திருக்கோம். அப்படி இருந்தாலும் தெரியுதா உங்களுக்கு கிளியரா? இங்கே ஒரு கம்பி இருக்கும். ஸோ இதாங்க பார்டர் வந்தாச்சுங்க தஜிகிஸ்தான். அங்கே பாருங்க, இமிகிரேஷன் தெரியுதுங்களா? நான் ஆஃப் பண்ணிடுறேன், அங்கே எடுக்கக்கூடாது வீடியோ. தஜிகிஸ்தான் ஃப்ளாக்லாம் இருக்குது. ஸோ ஆஃப் பண்ணிடுறேன், ஓகேவா? இப்போது உங்களுக்கு என்ன சொல்கிறது, நின்றுட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது பனிமலை இங்கே குறைஞ்சிருச்சு. ஒரே M41, one of the greatest road journeys on earth, Pamir highway.